அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஒரு போர் நிறுத்தம் நெருங்கி வந்தாலும் கூட நெதன்யாகுவின் உடைய நிகழ்ச்சி நிரல் காரணமாக, ஏனெனில் இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தால் நெதன்யாகு மீது மிகப்பெரிய ஊழல், மோசடி, கிரிமினல் குற்றச்சாட்டுகளில் நெதன்யாகு சிக்கிக்கொள்ள வேண்டும் என்பதனால் அந்த யுத்த நிறுத்தத்தை குழப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவது தற்போது பெரும் விமர்சனத்துக்குள்ளாக இருக்கின்றது. அடுத்து பிரான்சினுடைய அறிவிப்பு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. கவுதி படையின் தலைவர் இன்று ஒரு அதிரடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்திய செய்திகளையும் நிகழ்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதலில் இன்றைய நாளிலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பதினோரு பேர் வரை உதவி தேடுவதற்காக அல்லது உணவை பெறுவதற்காக சென்ற பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகியுள்ளது. ஹமாசுடன் உடனடி போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு நெதன்யாகு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்து ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் டெல் அவிவ் தெருக்களில் மிகப்பெரிய அளவில் திரண்டு போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். காசாவில் நடைபெற்று வரும் போரை எதிர்த்து ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளை உடனடியாக திருப்பி அனுப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாசுடன் நெதன்யாகு மேற்கொள்ள வேண்டும், நெதன்யாகு தன்னுடைய அரசியலுக்காக பணைய கைதிகளை பலிக்கடா ஆக்கக்கூடாது என தெரிவித்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் இதுவரை இல்லாத அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து நெதன்யாகுக்கு எதிராக, இஸ்ரேலி அரசுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் போராட்டம் கட்டுப்படுத்த முடியாத நிலையை அடைந்தவுடன் அங்கே பாதுகாப்புக்காக நின்ற போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அது ஒரு மோதலாக மாறியது. அதன் பின்னர் வலுக்கட்டாயமாக அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை பிடித்து இழுத்து போலீஸ் வாகனங்களில் ஏற்றியும் அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்தும் இஸ்ரேலிய போலீசார் அட்டூழியம் செய்திருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொளிகளும் வெளியாகி இஸ்ரேலுக்குள்ளேயே அதுக்கு பல்வேறுபட்ட விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்திருக்கின்றது. அமைதியான வழியில் சாத்வீகமாக போராடிய மக்கள் மீது இரும்பு கரங்கொண்டு இராணுவம் போலீஸை பயன்படுத்துவது இதுவா ஜனநாயகம் என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய அரசுக்கு தான் ஜனநாயகம் என்றாலே என்னவென்று தெரியாது. நெதன்யாகுவுக்கும் அவனுடைய கும்பலுக்கு தெரிந்தது எல்லாம் கொலை, கொள்ளை, ஊழல், மோசடி, இனப்படுகொலை. எனவே இது ஜனநாயகமாக நடந்து கொள்வது என தற்போது இஸ்ரேலுக்குள் கேட்கின்றார்கள். நெதன்யாகு அரசை பார்த்து, நெதன்யாகுவினுடைய போலீஸை பார்த்து, நெதன்யாகுவினுடைய படைகளை பார்த்து. ஆனால் உலகம் எப்போதோ இந்த கொடூரமான படைகளையும் இந்த அரசு இயந்திரத்தையும் பார்த்து விட்டது. இன்று இஸ்ரேலுக்குள்ளேயே அமைதியான வழியில் போராடும் மக்கள் மீது போலீசாரை கொண்டு இவ்வாறான வன்முறைகளை ஏற்படுத்துவதா என்று ஒரு மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கின்றன.
அடுத்து பாலஸ்தீனத்தை தனிநாடாக பிரான்ஸ் அங்கீகரித்திருக்கும் முடிவை அதிகாரபூர்வமாக பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது அதிகாரபூர்வமான ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இந்த அறிவிப்பின் பின்னர் ஐக்கிய ராச்சியமும் பிரிட்டனும் இப்போது பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது குறித்து பரிசீலனை செய்து வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான பிரான்சின் நடவடிக்கைக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அது வழக்கமானது. ஏனெனில் அவர்கள் தங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கை நடந்தாலும் கண்டனத்தையும் எதிர்ப்பையும் வெளியிடுவதை தவிர இஸ்ரேல் எந்த விதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. ஆனால் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கும் நிலைப்பாட்டுக்கு அமெரிக்கா ஏன் பதறுகின்றார்கள் என்பதுதான் புரியாத புதிராக இருக்கின்றது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான பிரான்சின் நடவடிக்கை ஒரு பொறுப்பற்ற முடிவு என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மார்க்கோ ரூபியோவுக்கு என்ன வேலை என்றே தெரியவில்லை. இஸ்ரேலுக்கு எதிராக யார் என்னத்தை கூறினாலும் ஓடி வந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக கருத்துக்களை கூறுவார். ஆனால் அங்கு குழந்தைகளை பட்டினி போடும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கருத்துக்களை கூறுவதற்கு கூட அந்த தேசிய பாதுகாப்பு துறை, வெளியுறவுத்துறை அமெரிக்க அதிகாரிகளுக்கு தெரியவில்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வியப்பான விடயம். எனவே பிரான்சின் முடிவுக்கு இரண்டே இரண்டு நாடுகள் தான் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒன்று இஸ்ரேல், மற்றது அமெரிக்கா. இதிலிருந்த இந்த இரண்டு நாடுகளும் தற்போது உலகளவில் தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த நாடுகளின் சுயரூபத்தை உலக நாடுகள் பல உணர்ந்து கொண்டாலும் கூட கள்ள மௌனம் சாதிக்கின்றார்கள். இவர்கள் செய்வது மிகப்பெரிய தவறு, படுகொலை என தெரிந்திருந்தும் அவர்கள் தங்களுடைய அற்ப சொற்ப நலன்களுக்காக அரபுலகம் முதல் பல ஐரோப்பிய நாடுகள் வரை மிகவும் அமைதியாக இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயம். அடுத்து பாலஸ்தீன நடவடிக்கை என்ற அமைப்பை பிரிட்டன் திடீரென தடை விதித்திருந்தார்கள். பிரிட்டன் நீதிமன்றம் அவர்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்புவதாக தெரிவித்து பிரிட்டனினுடைய ஒரு விமான நிலையத்தை சேதப்படுத்தி விட்டார்கள் என்று தெரிவித்து பாலஸ்தீன நடவடிக்கை, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அமைதி வழியில் போராடக்கூடியவர்கள் இஸ்ரேலின் இனப்படுகொலை எதிர்த்து பிரிட்டனில் போராட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு எதிராக திடீர் தடை ஒன்றை பயன்படுத்தியிருந்தார்கள். யாரோ இரண்டு பேர் விமான நிலையத்திற்குள் புகுந்து தாக்குதலை நடத்தினார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக அமைதி வழியில் போராடக்கூடிய மக்கள் அனைவர் மீதும் ஒரு தடை விதிப்பது எந்த வகையான நியாயம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் தலைவர் வோல்கர் டர்க் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
பாலஸ்தீன நடவடிக்கை என்ற செயற்பாட்டர் குழு மீதான பிரிட்டனின் தடை பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தின் தொந்தரவு தரும் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் பயங்கரவாத எதிர்ப்பு என்றால் ஒரு தாக்குதல் நடைபெற வேண்டும், அங்கு வன்முறை நடைபெற வேண்டும். யாரையாவது தாக்கி அல்லது பொது சொத்துக்களை சேதப்படுத்தி இருந்தால் அது ஒரு பயங்கரவாத நடவடிக்கையாக கருதி அதில் நீங்கள் உங்கள் சட்டத்தை அமுல்படுத்தலாம். ஆனால் இரண்டு பேர் யாரோ செய்திருக்கின்றார்கள், இந்த அமைப்பினருக்கும் அவர்களுக்கும் தொடர்பு கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது பாலஸ்தீன ஆக்ஷன், பாலஸ்தீன நடவடிக்கை என்ற அமைப்பை நீங்கள் முற்று முழுதாக தடை செய்திருப்பது எந்த வகையில் நியாயம்? நாங்கள் கேட்கவில்லை, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் தலைவர் விமர்சித்திருக்கின்றார். மேலும் அரசாங்கம் அதன் முடிவை ரத்து செய்ய வேண்டும், நேர்மையான முறையில் செயற்பட வேண்டும். ஐநா தூதுவருக்கு தெரியவில்லை போல இந்த நாடுகளிடமெல்லாம் எவ்வாறு நேர்மையை எதிர்பார்ப்பது? ஏனெனில் பிரிட்டன் ஒரே நேரத்தில் இஸ்ரேலின் படுகொலை கண்டிக்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ள முடியாதவை, சகிக்க முடியாதவை என்று ஸ்டார்மர் பிரிட்டன் பிரதமர் குறிப்பிடுவார். மறுநாளே அந்த நாட்டுக்குள்ளேயே மக்கள் போராடுவார்கள், நீ கண்டிப்பது இருக்கட்டும், பிரிட்டனுக்கு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள், எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களுக்குரிய உதிரிப்பாகங்கள் கொடுப்பதை நிறுத்துங்கள் என்று. ஆனால் அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். எப்படிப்பட்ட ஒரு இரட்டை வேடதாரிகளான ஐரோப்பாவினுடைய முகங்களும் இந்த பாலஸ்தீன யுத்தம் காரணமாக உலகிற்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது என்பது ஒரு மிக முக்கியமான விடயம். இவர்களுடைய நாடகங்கள், இரட்டை வேடங்கள், மனிதாபிமானமற்ற நிலைப்பாடு எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக உலக அரங்கில் இவர்கள் யார் என்பதை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இங்கிலாந்து பாலஸ்தீன ஆக்ஷன் நடவடிக்கை அமைப்பை தடை செய்ததை மிகப்பெரிய அளவில் ஐநா சபையினுடைய மனித உரிமை ஆர்வலர் கண்டித்திருக்கின்றார். அடுத்து காசாவில் உணவை தேடும் மக்கள் பட்டினியோடு பசித்த வயிற்றோடு பல கிலோமீட்டர்கள் நடந்து சென்ற மக்கள் மீது துப்பாக்கி சன்னங்களை செலுத்தி துப்பாக்கிகளால் வேண்டுமென்று சுட்டு கொன்ற இஸ்ரேலிய அரசும் ஆக்கிரமிப்பு படைகளும் ஒரு சப்பை கட்டு காரணத்தை கூறியிருந்தார்கள். இவர்களுக்கு செல்லும் உணவுகளை அங்கு ஹமாஸ் இயக்கத்தினர் திருடுகின்றார்கள். அவர்களும் மக்களுடன் மக்களாக உதவி பொருட்கள் வழங்கும் மையத்திற்கு வருகை தருவதனால் தான் இந்த துப்பாக்கிச் சூடுகள் அங்கு சில அசம்பாவிதங்கள் ஏற்படுகின்றது என்று ஒரு சப்பை கட்டு காரணத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். இன்று அமெரிக்கா உலகளவில் உதவிகளை வழங்குவதற்கு ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய யுஎஸ் எய்ட் அமைப்பு கூறுகின்றார்கள், அமெரிக்க நிதியுதவியுடன் கூடிய உதவியை காசாவில் ஹமாஸ் திட்டமிட்டு திருடியதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் நாங்கள் காணவில்லை, அப்படியான எந்த ஒரு ஆதாரமும் எங்களுக்கு முன்வைக்கப்படவில்லை. இது அமெரிக்க வெளியுறவுத்துறை மற்றும் இஸ்ரேல் அதிகாரிகளின் கூற்றுக்களை இது ஒரு அப்பட்டமான பொய் என்பதை யுஎஸ்எட் அமைப்பு, எனில் அங்கு மனிதாபிமானம் உள்ளவர்கள், நல்ல சிந்தனை உள்ளவர்கள் யாரோ இருந்திருக்கின்றார்கள் போல அவர்கள் வெளிச்சமாக கூறிவிட்டார்கள். இது அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரிகளும் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அதிகாரிகளும் இணைந்து கொண்டு ஒரு பொய் குற்றச்சாட்டை பாலஸ்தீன மக்களை தாக்குவதற்காக கமாஸ் அந்த உணவுப் பொருட்களை கொள்ளையடிப்பதாக கூறியிருந்தார்கள். எந்த ஒரு ஆதாரமும் எங்களுக்கு கிடைக்கவில்லை, அப்படி ஆதாரமும் இல்லை, எதையும் வழங்கவில்லை என்று குறிப்பிட்டார்கள். ஹமாஸ் இதைத்தான் முதலே குறிப்பிட்டார்கள். நாங்கள் எந்த ஒரு உதவி பொருட்களையும் திருட வேண்டிய அவசியம் இல்லை, திருடவும் இல்லை, ஆனால் உதவி வாகனங்களை நாங்கள் பாதுகாக்க முற்படுகின்றோம் என்று குறிப்பிட்டார்கள். இந்த நிலையில்தான் இன்று யுஎஸ்ஐ அமைப்பினுடைய தலைவரின் அறிவிப்பு இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய சதியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்து கவுதி படையினுடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் கவுதி ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல், அமெரிக்கா என் சில அரபுலக நாடுகளுக்கு கூட இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். முழுமையான பயிற்சி பெற்ற சிறப்பு படை போராளிகள் பன்னிரண்டாயிரம் ஏமன் தன்னார்வலர்கள், ஏமன் நாட்டை சேர்ந்த குடிமக்கள் காசா மற்றும் பாலஸ்தீனத்தில் உள்ள பாலஸ்தீன மக்களை ஆதரிக்க நேரடியாக இஸ்ரேலுடன் மோதுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அரபு நாடுகள் ஒரு நில வழித்தடத்தை திறக்க வேண்டும் என்று அவர் ஒரு அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஏனெனில் ஏமனிலிருந்து இஸ்ரேலுக்கு நேரடியாக செல்ல முடியாது. அப்படி செல்வதாக இருந்தால் எகிப்து, ஜோர்டான், சிரியா போன்ற, லெபனான் போன்ற எல்லையில் இருக்கக்கூடிய நாடுகள் உங்கள் வழிகளை திறந்துவிட்டால் எங்கள் போராளிகள் நேரடியாக சென்று இஸ்ரேலுடன் சண்டையிடுவார்கள். தயார் நிலையில் இருக்கின்றார்கள். பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட படைகள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். நீங்கள் வழித்தடங்களை திறந்து விடுவீர்களா என்ற ஒரு கோரிக்கையை, அழைப்பை விடுத்திருக்கின்றார். அப்துல் மாலிக் அல் ஹவுதியினுடைய தலைவருக்கு இருக்கக்கூடிய நெஞ்சுரமும் மன உறுதியும் அவ்வாறான ஒரு முதுகெலும்புள்ள தலைவர்களைப் போல இந்த அரபுலக நாடுகளினுடைய, எகிப்தினுடைய, ஜோர்டானுடைய, சிரியாவினுடைய, லெபனானுடைய தற்போதைய தலைவர்கள் இருப்பார்களா என்பதை அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நாங்கள் தயார், நீங்கள் போராட வேண்டாம், காசா மக்களுக்காக போராட வேண்டாம், காசா மக்களுக்காக ஒரு துப்பாக்கி சன்னத்தை கூட நீங்கள் அங்கே சுட வேண்டாம், நாங்கள் வருகின்றோம், வழிகளை விடுங்கள். இஸ்ரேல் நேரடியாக செல்வதற்கு இருக்கும் பாதை, அதை சுற்றி அரபுலக நாடுகள் இருக்கின்றார்கள். எகிப்து, சிரியா, ஜோர்டான், லெபனான் என்று சுற்றி அரபுலக நாடுகள் இருக்கும்போது தான் இஸ்ரேல் அந்த மக்களை பட்டினி போட்டு வருகின்றார்கள். நேற்றைய காணொலியில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். ராஃபா கடவையை திறப்பதற்கு எகிப்து நினைத்தால் முடியும். ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேல் கூறியதற்காக அங்கே மக்கள் பட்டினியால் கொல்லப்படும் போது கூட அவர்கள் ராஃபாவை திறக்கவில்லை என்று கூறி நேற்று முன்தினம் பெய்ரூட்டில் லெபனான் குடிமக்கள் திரண்டு அடித்து நொறுக்கினார்கள் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய எகிப்தினுடைய எம்பசி தூதரகத்தை.
இந்த நிலையில்தான் எகிப்தினுடைய நிலைப்பாடு அங்கு எவ்வாறு இருக்கின்றது, எகிப்து எவ்வாறு இந்த கேமை மிகப்பெரிய அளவில் தாங்கள் ஒருபுறம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவை போலவும் மறுபுறம் அந்த ராஃபா கடவையை மூடி வைத்திருப்பதற்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ஒரு மிகப்பெரிய இரட்டை வேடத்தை போடுவதை நாங்கள் நேற்று வெளிப்படுத்தியிருந்தோம். இன்று கவுதிப்படை தலைவர் நேரடியாக கோரிக்கை விடுக்கின்றார், உங்கள் வழித்தடங்களை திறந்து விடுங்கள், திறக்க முடியுமா, நாங்கள் தயாராக இருக்கின்றோம், பன்னிரண்டு பன்னிரண்டு லட்சம் போர்ப்படை வீரர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்று இந்த கவுதி படையினுடைய அறிவிப்புகளை நாங்கள் ஏனைய அரபுலக நாடுகளின் உடைய அறிவிப்புகளைப் போல சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. எகிப்தை போல, ஜோர்டானை போல, சவுதி அரேபியாவைப் போல, ஐக்கிய அரபு எமிரேட்ஸை போல, துருக்கியைப் போல அவர்கள் வாய்ச்சொல் வீரர்கள் கிடையாது. நேரடியாக களத்தில் இருப்பவர்கள். அமெரிக்கா தன்னுடைய விமானந்தாங்கி கப்பல்களை, மிகப்பெரிய நாசகார கப்பல்களை ஏமனுக்கு அருகில் நிறுத்தி தாக்கிய போது கூட அதை எதிர்த்து பின்வாங்காமல் தாக்கி அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல்களையே ஓட ஓட விரட்டியவர்கள். இஸ்ரேலுக்குள் இன்று வரை தங்களுடைய எதிர்ப்பினை நடத்தி கொண்டிருப்பது மட்டுமல்ல, லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்களை பங்கர்களுக்குள் பதுங்க வைத்து தினமும் அவர்களுக்கு மிகப்பெரிய தலையீடியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்க இஸ்ரேலினுடைய கூட்டு விமான தாக்குதல்கள் நூற்றுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை எதிர்கொண்ட பின்னரும் கூட காசாவுக்காக நிமிர்ந்து நிற்கின்றார்கள். அந்த இயக்கத்தினுடைய தலைவர் அப்துல் மாலிக் கூறியிருப்பதால் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அரபுலக நாடுகள் என்ன செய்ய போகின்றார்கள்? கவுதி படைகள் மிகப்பெரிய ஒரு தரைவழி தாக்குதலுக்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்களுடன் இணைந்து கொள்ளாவிட்டாலும் அவர்கள் செல்வதற்கு இவர்கள் வழிவிடுவார்களா என்றால் ஒரு கேள்விக்குறி. ஆனால் கவுதிகளினுடைய இந்த அறிவிப்பு நிச்சயமாக போர் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கவுதி படையின் உடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய அறிவிப்புகள், அவர்களுடைய துணிச்சலான செயற்பாடுகள் அரபுலக நாடுகளை மட்டுமல்ல, இஸ்ரேல், அமெரிக்கா என் உலக வல்லரசுகளை கூட தற்போது திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது இந்த ஏமன் என்ற குட்டி பகுதியை நோக்கி என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அணுசக்தி திட்டம் குறித்து ஐரோப்பிய சக்திகளுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாக இன்றைய தினம் ஈரான் ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார்கள். ஈரானின் யுரேனியம் செறிவூட்டுவதற்கான உரிமையை யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது, அது பேச்சுவார்த்தைக்குட்பட்டதும் கிடையாது. எனவே இன்றைய தினம் இஸ்தான்புல்லில் நடைபெற இருக்கக்கூடிய இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஐரோப்பிய பிரதிநிதிகளும் ஈரானின் முக்கிய அணு மற்றும் இராணுவ தளங்களை தாக்கிய பின்னர் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் இந்த ஐரோப்பிய சக்திகளுக்கு ஒரு தெளிவான செய்தியை கொடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு யுரேனியத்தை செறிவூட்டுவோம், செறிவூட்டி இருக்கின்றோம், செறிவூட்டி கொண்டுதான் இருப்போம், அது உங்கள் தாக்குதல்களாலோ அழுத்தங்களாலோ கைவிட மாட்டோம், ஏனைய விடயங்கள் குறித்து பேசலாம் என்று ஒரு தெளிவான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். உக்ரைன் ரஷ்யா போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் ஜெலன்ஸ்கி மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள், ஜெலன்ஸ்கியினுடைய படைகள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கள், அரசு அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுக்கள் என உக்ரைன் மக்கள் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக, ஜெலன்ஸ்கியினுடைய நிர்வாகத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் தற்போது சீற்றமடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைனின் மிக முக்கியமான டொனாஸ்க் பகுதியின் இரண்டு முக்கிய கிராமங்களை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக ரஷ்ய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. போக்ரோவஸ்க் திசையில் நோவா கெனோஷெக்கோ மற்றும் ஸ்ரேவஸ் ரோவா என்றிருக்கக்கூடிய பகுதிகளை தாங்கள் கைப்பற்றியிருப்பதாகவும் இது ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த டொனாஸ்க் குடியரசினுடைய மிக முக்கியமான கிராமங்களாக இருந்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய முன்னேற்றங்கள் அங்கு மிக பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அதேபோல நேற்றைய தினம் ரஷ்யாவில் ஒரு விமான விபத்துக்குள்ளாகி ஐம்பத்தி நான்கு பேர் பலியாக இருந்தார்கள். சீனா எல்லையில் சென்று கொண்டிருந்த ரஷ்ய விமானம் வீழ்ந்து நொறுங்கி இருந்தது. இதையடுத்து அந்நாட்டின் கிழக்கு மாகாணங்களில் மூன்று நாள் துக்கம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த பகுதிகளில் அரசு கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிட்டு கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டிருக்கின்றன. அங்கு பலியானோருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அமூர் ஒப்லாட்ஸ் மற்றும் கௌரவாஸ்க் ஆகிய மாகாணங்களில் இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மூன்று நாள் துக்கம் அனுசரிக்கப்பட்டு அனைத்து அரசு அலுவலகங்களிலும் கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருக்கின்றன என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.